Hi friends, welcome to my channel. Channel பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் உடல் குளிர்ச்சியாகுமா? ஐஸ்கிரீமை வாயில் வைக்கும் போது விழுங்கும் போதும் குளிர்ச்சியை உணரலாம். ஆனால் அப்போது உடல் குளிர்ச்சி அடையும் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. உடலின் வெப்பம் அதிகமாகும். குளிர்ச்சியான ஐஸ்கிரீம் சாப்பிட்டால் எப்படி உடல் வெப்பமாகும்? ஐஸ்கிரீம் மட்டுமில்லை, நாம் சாப்பிடும் உணவில் அதிக கொழுப்பு, புரதம், மாவுச்சத்து போன்றவை இருந்தால் அவற்றை ஆற்றலாக மாற்ற உடல் கூடுதலாக வேலை செய்ய வேண்டியிருக்கும். அப்போது உடல் வெப்பமாகும். அதே போல தான் ஐஸ்கிரீமை நாம் சாப்பிடும்போது அதில் இருக்கும் கொழுப்பு, சர்க்கரை ஆற்றலாக மாற்றுவதற்கு உடல் கூடுதலாக வேலை செய்கிறது. அதனால் உடலின் வெப்பநிலை உயர்கிறது. எதையும் அளவோடு சாப்பிட்டால் நல்லது. அதே போல தான் ஐஸ்கிரீமையும் அளவோடு சாப்பிடலாம். Thank you friends, thank you for வாட்சிங்.